ஏலே தொரசாமி எங்கடா உங்க அப்பன்? கள்ளுக்கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா. ஓட்ட பிரிக்கிறாக, வீட்டை இடிக்கிறாக, ஓடிப்போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா, சர்க்காரு சாமிகளா, சிலந்தி கூடு இடிக்கத்தான் சீட்டு வாங்கி வந்தீங்களா? அரைச்சண்டு வீடு இடிக்க ஆர்டர் வாங்கி வந்தீங்களா? வெள்ளாட்டு காம்பில் விசவடிய கணா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்டேன். காத்து கருப்பாச்சே, கண்டகனா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போயிருக்கு மூத்தவனை காங்கலையே, எட்டாவது படிக்க போன இளையவனும் காங்கலையே. ஒத்தையில நான் இருந்து, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில வாக்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்க நிக்கிறையே. எட்டி உதைத்தாலே இத்து விடும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளா? நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா? கடையும் தயிர்படுமா காஞ்சிபுரம் தறிபடுமா? முன் சுவரு எழுப்பத்தா மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தாள கொடவித்து பின் சுவரு கட்டி வச்சேன். கதவுக்கு மரவாங்க காசு இல்ல ராசாவே, கோணி கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன். சீட்டு புடிச்சு சித்தாளு வேலை செஞ்சு ஓட்ட கூரைக்கு ஒரு பகுதி ஓடு வச்சேன். கூடு களைச்சாக்கா குருவிக்கு வேற மரம், வீடு இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம்? ஐயா எசமானே அஞ்சு விரல் மோதிரமே, ஐயா எசமானே அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து பத்து பாருமையா கண்திறந்து. தண்ணி குடிக்க தகர குடம் ஒண்ணு இருக்கு, வீட்டை விட வயசான விளக்கமாறு ரெண்டு இருக்கு, பத்த வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, எம்புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு, எம்புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. பொங்கையா பொங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏல சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல்லு புத்தி சொல்லி அருவா கேட்காது. இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடு தான் இடிங்க, கூரை பிரிச்செறிங்க, கொடியெல்லாம் அறுத்தெறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்கிருங்க. கடைசியில ஒண்ணு மட்டும் கால் புடிச்சு கேட்கிறையா, சிகரெட்டு பிடிப்பவரே சிறிது செவிசாச்சு கேளுமையா. கொள்ளையில எம்மகதான் மல்லியப்பு நட்டு இருக்கா, நீர் புடிச்ச கொடி இப்ப வேர் புடிச்சு நின்னு இருக்கு. பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி எறியாதைய, கடப்பார வீசாதைய, ஆசையில வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும். அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும்.